यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. இந்த Gita ஞானமானது அனைவருக்கும் என்றென்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைகிறது. அன்றும் இன்றும் எப்பொழுதுமே இது அனைவருக்குமே பொருந்தக்கூடியது. ஆனால் நம்முடைய அறிவு கூர்மையானது உறுதியான மனநிலையை, அதாவது ஒரு ஸ்திரமான மனநிலையை ஏற்படுத்தும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. உதாரணத்திற்கு ஒருவர் கோல்டு மெடலிஸ்டாக இருக்கலாம் படிப்பில். ஆனால் அவர் ஒரு இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணும் பொழுதோ அல்லது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவர் இமோஷ்னலி ஸ்டேபிளாக இல்லை, அதாவது அவருடைய மனம் ஒருநிலைப்பாட்டோடு இல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது அவருடைய படிப்பு அவருக்கு உதவுவது கிடையாது. இப்போ உதாரணத்திற்கு இப்போ முன்பெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது பெரிய போஸ்டில் இன்டர்வியூ எடுப்பாங்க, ஐக்யூ செக் பண்ணுவாங்க, இவங்களுக்கு அறிவு கூர்மை எவ்வளவு இருக்குது அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவங்க என்ன பண்ண தொடங்கினாங்க அப்படின்னா இக்யூ, இமோஷ்னல் கோஷன்ட்டை செக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அவங்க அதை உணர்வு பூர்வமாக இமோஷ்னலாக ஹேண்டில் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க ஸ்டேபிள் மனதோடு அதை ஹேண்டில் பண்ணி அதிலிருந்து ஜெயிக்கிறாங்களா, வெளியில் வராங்களான்னு செக் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இப்போ பார்த்தாக்கா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எமோஷ்னலி ஸ்டேபிளாக இருந்தால் மட்டும் போராது, ஆனால் அந்த மன அமைதியோட எல்லாரோடும் நல்ல உறவுகளோடு இருந்து நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வர முடியுதான்னு செக் பண்ணுறாங்க. அதை வந்து ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாறிக்கிட்டே இந்த நிலை வருது.
அர்ஜுனனோட நிலையும் கிட்டத்தட்ட இதுக்கு சமமாக அமைந்து விட்டது. இப்போ நாம் நமக்குள்ளேயே செக் பண்ணலாம். அப்போது நம்ம ரொம்ப நல்லா படிச்சிருக்கோம், எக்ஸாமினேஷன் ஹாலில் உட்காந்து அவங்க நர்வஸ் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன, அவங்க படித்தது எல்லாமே அவங்களுக்கு மறந்துடுது. அப்போது அந்த படிப்புக்கும் அவங்களுடைய மன ஒருநிலைப்பாட்டுக்கும் டைரக்டாக கனெக்ஷன் இருக்குது. அவங்க எங்கே அவங்க ஸ்டேபிள் மைண்டோடு இருக்க முடியுதோ அங்கே அவங்க பிரச்சனைகளை மனதை நன்றாக கையாள முடியுது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்ம உணர்ந்துக்கிட்டே வரோம். ஏன்னா நம்ம கீதை ஞானத்தோடு அதை கேட்பதோடு கூடவே தன்னையும் அர்ஜுனனோட இடத்துல வச்சு செக் பண்ணிக்கிட்டே நம்ம வரலாம். இப்போது இதே மாதிரி கீதையில் சில சில வார்த்தைகள் அங்கங்கே யூஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னா மகாரதன், மகாரதி, அதிரதன் இப்படியெல்லாம் சில வார்த்தைகள். அதாவது மகாரதி அப்படின்னா ஒரே நேரத்தில் ஆயிரம் யானைகளோடு சண்டையிட்டு ஜெயிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ஜுனனுக்கு இந்த பெரிய டைட்டில் இருந்தது. ஆயிரம் யானைகளோடு சண்டை போட்டு வெற்றி பெறக்கூடியவன் அப்படின்னா இப்போ இன்னி தேதிக்கு நாம் யாரும் உட்காந்து யானையோடு சண்டை போட போகிறதில்ல. அது எப்படி எனக்கு பொருந்தும் அப்படின்னு நம்ம பார்த்தாக்க, ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே ஆயிரம் யானைகளை விட அதிகமான அகங்காரம் உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த அகங்காரத்தை நம்ம என்ன அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு அதோட போராடி அதிலிருந்து வெற்றி பெற்று அதிலிருந்து வெளியில வந்து நம்மள ஒவ்வொரு அடியும் இறைவனை நோக்கி நம்ம வைக்கணும். அப்பதான் நம்ம இந்த உண்மையான மகாரதியாக ஆக முடியும். இதை இதை பால இதை மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அப்போ அந்த ஒரு திடீர்னு ஒரு பெ ஒரு பெரிய சான்றோனாக இருக்கலாம், இல்லை வித்வான் பண்டிதனாக இருக்கலாம், யார் வேணுமானாலும் இருக்கலாம். அவங்களுக்குள்ள திடீர்னு அந்த அகங்காரம் வந்துடுது அப்படின்னாக்க இந்த மதம் பிடித்த யானையை அடக்கிறது எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயமோ அதே போல் இந்த அகங்காரத்தை அடக்கிறதுக்கும் ஒரு புத்தி கூர்மை வேணும். முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும் எனக்குள்ள அகங்காரம் வந்துடுது அப்படின்னு. அந்த அகங்காரத்தை நம்ம எப்படி அடக்கி ஆள்றது அப்படிங்கிற ஒரு புத்தி கூர்மையும் நமக்கு வேணும். இப்போ அர்ஜுனனுக்கும் இதை மாதிரி ஆயிடுத்து. எண்டு டைமில், அதாவது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, யுத்தத்துக்கு எல்லாமே தயாராயிட்டாங்க. ரெண்டு கௌரவ பாண்டவ சேனைகளுக்கு நடுவில் எல்லாருமே ரெடியாக இருக்கும்பொழுது அர்ஜுனன் மனதில் பல பல விஷயங்கள் திடீரென்று வர தொடங்குது. அப்போ அவனுக்குள்ள என்ன எண்ணம் வந்தது அப்படின்னாக்க, நான் க்ஷத்ரியன், க்ஷத்ரிய தர்மத்தை கடைபிடிக்கணும்னு எனக்கு சொல்லப்படுறது. ஆனால் நான் ஒருவனே லட்சக்கணக்கில் எல்லா க்ஷத்ரியனையும் அழித்திட முடியும் என்னால். அப்போ எல்லா க்ஷத்ரியர்களுமே அழிந்து விடுவார்களே இந்த உலகத்தில் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. யார் யாரை ரட்சை செய்கிறார்கள்? இந்த அகங்காரம் வந்த பிறகு நமக்குள் அந்த ஒரு மனம் ஸ்டெபிலிட்டி குறைந்து போய் வீணான எண்ணங்கள் நிறைய வர தொடங்குது. அப்போ இதில் அர்ஜுனன் என்ன சொல்கிறான் அப்படின்னாக்க, அர்ஜுன உவாச்ச சேனயோருபயோர்மத்யே ரதம் ஸ்தாபய மேச்யுத யாவதேதான் நிரீக்ஷேஹம் யோத்துகாமானவஸ்திதான் கைர்மயா சஹ யோத்தவ்யம் அஸ்மின் ரணசமுத்யதே. அர்ஜுன உவாச்ச சேனயோருபயோர்மத்யே ரதம் ஸ்தாபய மேச்யுத யாவதேதான் நிரீக்ஷேஹம் யோத்துகாமானவஸ்திதான் கைர்மயா சஹ யோத்தவ்யம் அஸ்மின் ரணசமுத்யமே. அர்ஜுனன் என்ன சொல்றான் அப்படின்னாக்க, இறைவனை பார்த்து சொல்றான், இறைவனே, இறைவன் அவனுக்கு தேரோட்டியா இருக்காரு. சொல்றான், இறைவனே என்னுடைய ரதத்தை இப்போ ரெண்டு சேனைகளுக்கு நடுவுல கொண்டு போய் நிறுத்து அப்படின்னு சொல்றான். பதினெட்டு அக்ஷோகினி சேனை, இந்த பக்கம் பதினொன்று, இந்த பக்கம் ஏழு அக்ஷோகினி சேனை நிற்கிறாங்க எதிர எதிர. எல்லாரும் யுத்தத்துக்கு தயாராக இருக்காங்க. அர்ஜுனனும் யுத்தத்துக்கு தயாராயிட்டான். அப்போ அவனுடைய மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக சில சேஞ்சஸ் வர தொடங்கிது. இதை ஒரு மன கொந்தளிப்புன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி வர தொடங்கின உடனே அவன் கிருஷ்ணருக்கு, அதாவது கூட இருக்கிற அந்த தேரோட்டியான இறைவனுக்கு அவன் சொல்கிறான், என்னுடைய ரதத்தை கொண்டு போய் அங்கே நிறுத்து அப்படின்னு. அது மட்டும் இல்லை, யாவதேதான் நிரீக்ஷேகம், யார் யார் இந்த யுத்தத்திற்கு சண்டையிடுறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நான் திரும்ப பார்க்கணும், அப்புறமா யாரோடு நான் சண்டையிடணும் அப்படிங்கிறதையும் நான் பார்க்கணும். அதனால இந்த ரதத்தை கொண்டு போய் ரெண்டு சேனைகளுக்கு நடுவில் நிறுத்து அப்படின்னு சொல்கிறான். பாருங்க, யார் அர்ஜுனனுடைய தேரோட்டி, யார் யாருக்கு கட்டளையிடுகிறாங்க? அதாவது இறைவன் ஒரு நண்பனாகவே மாறிவிட்டான் அர்ஜுனனுக்கு. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். நாம் இந்த வாழ்க்கை பாதையில தனியாக இல்லை. நம்ம என்ன சொன்னாலும் நம்மளோடு உதவி புரிய, நம்மளோடு நம்ம சொல்றதை கேட்கறதுக்கு எனக்கு கூட யார் இருக்காங்க? அப்போ அர்ஜுனன் இப்படி சொல்றான், இந்த மாதிரி நான் யுத்தம் செய்யறவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். அங்கிருந்தே அவன் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேக் ஆக தொடங்கிடுது. இந்த மாதிரி சொன்ன உடனே இதை வந்து இன்னும் நம்ம கொஞ்சம் நல்லா ஆராய்ந்தாக்க நமக்கு வந்து இந்த ஒரு யுத்தம் அப்படிங்கிறது வெளிப்புற யுத்தமாக நம்ம எடுத்துக்காம இந்த உள்ளே இருக்கிற ஒரு யுத்தம், இந்த யுத்தத்தில் நம்ம தயாராக இருக்கோம் சண்டை போடுறதுக்கு. ஆனால் அங்கே மோகம் அப்படின்னு ஒரு விஷயம் நடுவில் வந்த பிறகு அந்த சோகம் அவனை சூழ்ந்தெடுத்து. அப்போ அந்த சோகத்துக்குள்ள அர்ஜுனனுடைய விஷாத யோகம் அப்படின்னாலே அர்ஜுனன் வருத்தப்பட்டு விஷாதம் வருத்தத்துக்கு வந்து தன்னுடைய விவேகத்தை இழந்துடுறான். அப்போ இந்த விஷாதம் விவேகம் இது ரெண்டுக்கும் நடுவில் நிறைய வித்தியாசம் இல்லை. அவன் தேக உணர்வில் வந்த உடனே அந்த துக்கத்தை அனுபவம் செய்ய தொடங்குறான். தேக உணர்விலிருந்து நாம் எப்போ வெளிப்படுறோமோ அப்போ நாம் புத்தியானது விவேகத்தை நோக்கி போக தொடங்குது. இதுக்காக தான் கடவுள் காத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா நம்ம எப்போ வந்து துக்கத்தில் வரோமோ அப்போ நம்ம இறைவனை நோக்கி நம்மளுடைய மனம் திரும்புறது. அப்போ நம்ம இறைவனை கூடவே இருந்து துணையாக தோழனாக நாம் அவரோட அவரை வச்சுக்கிட்டு அவர் காட்டுற வழியை நம்ம புரிஞ்சுக்க தெரியணும். அப்போ அர்ஜுனன் ஒரு பக்கம் சொல்கிறான், இந்த மாதிரி என்னுடைய ரதத்தை கொண்டு போய் நிறுத்து அப்படின்னு சொல்லி. ஆனால் அவன் மனதில் இந்த உற்றார் உறவினர்கள் இது எல்லாம் வர தொடங்குது. அப்போ அவன் அங்கே என்ன பார்க்குறான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ நம்ம நாலா பக்கமும் அக்ஷோகினி சேனை மட்டும் இல்லை, அவனுடைய உற்றார் உறவினர்களும் இருந்தாங்க, பேரன்கள், அப்புறமா அவனுடைய சம்பந்திகள், அப்புறம் அவனுடைய மகன்கள், சேனைகள், இப்படி பல ராஜாக்கள், இப்படி எல்லாரும் இருந்தாலும் அர்ஜுனனுடைய பார்வையானது எங்கே போய் விழுது? அதாவது நம்ம என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படிங்கிறது இல்லை, அதில் என் பார்வை எங்கே எது மேலே போகிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ அர்ஜுனன் முன்னாடி இத்தனை பேர் இருந்தாலும் வாழ்க்கையில் எந்த நொடிக்காக அவன் காத்துட்டு இருந்தானோ அந்த நேரம் அவன் முன்னாடி வருது. அப்போ அவன் மனம் ஆடத் தொடங்குது. சொல்கிறாங்க இல்லையா, லெவன்த் ஹவரில் நம்ம ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக அவன் போர் வீரன், வில்லாளி, வித்வான், இன்னும் எத்தனையோ மகாரதன், எத்தனையோ டைட்டில் அவனுக்கு இருக்கு, தெய்வாம்சம் பொருந்தியவன் அர்ஜுனன். அப்படி இருந்தும் கூட கடைசி நிமிடத்துல அவன் ஃபெயில் ஆக தொடங்குறான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம சிந்தனை செஞ்சுக்கிட்டே போகலாம். இந்த கீதை ஞானத்தை கேட்டுக்கிட்டே என்ன எனக்குள்ள இப்படி ஒரு விஷயம் நடக்கலை தானே, நானும் அர்ஜுனனா இருந்து என்னை செக் பண்ண முடியுதா, நான் வாழ்க்கையில எதை ஜெயிக்கணும்னு நினைக்கிறேனோ என்னால் அதை ஜெயிக்க முடியுதா? அதாவது சுய தர்மத்தில் நான் போகணும்னு எனக்கு தெரியும், அதற்காக நான் சண்டையிடணும்னு தெரியும், ஆனாலும் ஒரு நெகட்டிவான எதிர்மறையான எண்ணம் வந்த உடனே அந்த மோகவசப்பட்டு வந்த எண்ணங்கள் எல்லாமே என்னை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் நோக்கி வர செய்ய கீழே கொண்டு வருது. அந்த டவுன்ஃபால் அர்ஜுனனோடது அங்கிருந்து தொடங்க ஆரம்பிச்சுடுது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் சொன்ன உடனே இறைவன் என்ன செய்யறாரு என்ன செய்யறாரு அப்படின்னாக்க, ஏவமுக்தோ ஹிருஷிகேஷோ குடாகேஷேன பாரத ஏவமுக்தோ ஹிருஷிகேஷோ குடாகேஷேன பாரத சேனயோருபயோர்மத்யே ஸ்தாபயித்வா ரதோத்தமம் சேனயோருபயோர்மத்யே ஸ்தாபயித்வா ரதோத்தமம். இது இதை பற்றி பாகவதத்தில் கூட ரொம்ப அழகாக எழுதியிருக்கு. இறைவன் சுதந்திரமானவன், ஆனால் இறைவன் கட்டுப்படுற ஒரே ஒரு விஷயம் அன்புதான். அன்புக்கு நான் கட்டுப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல இறைவன் எவ்வளவு உயர்ந்தவனாக இருந்தாலும் அர்ஜுனனுக்கு வாக்கு கொடுத்துட்டார், நான் கூடவே உனக்கு இருக்கேன் இந்த முழு யுத்தம் முடி ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால அர்ஜுனனே தனக்கு கட்டளை இட்டாலும் இறைவன் என்ன செய்கிறாரு அப்படின்னாக்க, சேனையோர் உபயோர் மத்தியே, இரண்டு சேனைகளுக்கும் நடுவில் கொண்டு போய் ரதத்தை ஓட்டிக்கிட்டே போய் அங்கே நடுவில் நிறுத்துறாரு. அந்த போகும்பொழுதே அர்ஜுனன் ரெண்டு பக்கமும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே வரான். யார் நிற்கிறாங்க, என்ன நிற்கிறாங்க, எதுக்கு நடக்குது இந்த யுத்தம். அவன் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெரிய போர் வீரன் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனது ஆட்டம் காண தொடங்குது. இது எதுக்கு அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஒரு மனம் வந்து ஆடத் தொடங்கும் பொழுது அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மன ஆரோக்கியம் இழந்தவனுடைய ஒரு நிலையை அடைஞ்சிடுது. இப்போ இன்றைக்கி நம்ம நம்ம மாடர்ன் டேர்ம்ஸில் இதை வந்து மன அழுத்தம், டிப்ரெஷன் இப்படியெல்லாம் கூட சொல்கிறோம். அப்போது இந்த அர்ஜுனனோட மனநிலையும் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு அர்ஜுனன் வந்துடுறான். அப்போது இந்த இந்த மாதிரியான விஷயங்களை அவன் பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது இறைவனோட துணை இருக்கிறதையும் உள்ளூர அவன் உணர்றான். ஓம் சாந்தி.